வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை பயணத்தோடு சிந்தனைகளில் சில கேளுங்கள். நண்பர்களே, நமக்கு வரக்கூடிய கோவத்தை எப்போதுமே கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் முழுவதுமாக ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், ஒரு பாம்பு ஒரு ரூம்குள்ளார போய்கிட்டு இருக்கு. போயிட்டுருக்கிற வழியில் ஒரு ரம்பம் ஒன்று இருக்குது. அந்த ரம்பத்தை தாண்டி போகும் பொழுது தெரியாமல் அதோடைய உடம்புல பட்டுடுது. பட்ட உடனே பாம்புக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த ரம்பத்தை கடிக்க ஆரம்பிக்குது. கடித்ததும் அதோடைய வாயில் காயம் பட்டுருது. காயம் பட்ட வேகத்தில் இன்னும் கொஞ்சம் கோவப்பட்டு அந்த ரம்பத்தை உடச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ரம்பத்தை போட்டு நெருக்க ஆரம்பிக்குது. எவ்வளவு வேகமாக அது நெருக்குதோ அவ்வளவு வேகமாக அதோடைய உடல் காயம் பட்டு அதோடைய உயிர் போகிறதுக்குமே சில சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அதோடைய கோவம்தான். அது தாண்டி போகும் பொழுது கொஞ்சம் ஒதுங்கி போயிருந்தால் இப்போ அதோடைய உயிர் போகாமல் இருந்திருக்கும். இது போல தான் நண்பர்களே, நம்மளுமே கூட கோவப்படும் பொழுது எதுக்காக கோவப்படுறோம், ஏன் கோவப்படுறோம்னு தெரியாமல் இழப்பீடுகள் வந்ததுக்கப்புறம் அதை நினச்சி வருத்தப்படுறதுக்கு ஆரம்பிக்கிறோம். நம்ம வருத்தப்படுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி நம்ம ஏன் வருத்தப்படுறோம், எதனால் இது நடந்தது அப்படின்றத ஒரு தடவை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கோவம் நமக்கு புரியும் நண்பர்களே. வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தவிர மதிப்பு மிக்கது எதுவுமே கிடையாது. விதைகளை எவ்வளோ வேகமாக மண்ணில் வீசினாலும் அது எப்படி நமக்கு சுவையான உணவை தருதோ, அதுபோல் யார் எப்படிப்பட்ட சொற்களை வீசினாலும் நம்ம அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து போனோம்னா நமக்கும் வாழ்க்கை சுவையாக தான் இருக்கும். யோசிச்சு பாருங்கள்.